அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். 2 சீட்டுகளை பெறுவதற்காக OPS இடம் கெஞ்சும் எடப்பாடி பழனிச்சாமி. தமிழகத்தில் 6 மாநிலங்களவை எம்பிக்களின் பதவிக்காலம் ஜூலை மாதத்தோடு நிறைவு பெற உள்ளது. வரும் ஜூன் மாதம் 19ஆம் தேதி அந்த 6 மாநிலங்களவை எம்பிக்களுக்கான தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துவிட்டது. வரும் 2ஆம் தேதியிலிருந்து இதற்கான வேட்பு மனுக்களை தாக்கல் செய்யலாம் எனவும் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. திமுக தரப்பில் போட்டியிடக்கூடிய 4 வேட்பாளர்களின் பெயரை திமுக தலைமை அறிவித்துவிட்டது. மக்கள் நீதி மய்யத்தின் தலைவரான திரு கமலஹாசன், திமுகவின் வழக்கறிஞர் பிரிவு தலைவர் எல் வில்சன், கவிஞர் சல்மா மற்றும் SR சிவலிங்கம் போன்றோர்கள் என அக்கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டு விட்டார்கள். மீதம் உள்ள 2 எம்பிக்களுக்கான இடத்தை அதிமுக நிரப்பும் என்று கூறப்படுகிறது. ஒரு எம்பியை வெற்றி பெற வைப்பதற்கு 34 சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவு தேவை. 6 பேர் போட்டியிட்டால் தேர்தல் நடைபெறாமல் ஒருமனதாக 6 பேரும் தேர்ந்தெடுக்கப்பட்டு விடுவார்கள். ஆனால் 7வது ஒரு வேட்பாளரை நிறுத்தினால் தேர்தல் நடைபெறும். தற்பொழுது 7வது வேட்பாளர் நிறுத்துவதற்கான வாய்ப்பு இல்லை என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் தற்பொழுதைய சூழ்நிலையில் அதிமுக தங்கள் சார்பில் 2 வேட்பாளர்களை நிறுத்தலாம். ஆனால் அதிமுகவிற்கு 66 சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே உள்ளார்கள். அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு 5 சட்டமன்ற உறுப்பினர்களும், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 4 சட்டமன்ற உறுப்பினர்களும், மொத்தமாக சேர்த்து 75 சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளார்கள். ஆனால் OPS அணியில் 4 பேர் உள்ளார்கள். அதுபோக மீதம் 62 சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே அதிமுகவிற்கு உள்ளார்கள். 2 எம்பிக்களை தேர்வு செய்ய 8 சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவு தேவை. அப்படி பார்க்கும் பொழுது OPS இல்லாமல் அவர் 2 மாநிலங்களவை எம்பி சீட்டை பெற வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி என்ற இரு கட்சிகளின் ஆதரவு தேவை. 62 சட்டமன்ற உறுப்பினர்கள் எடப்பாடிக்கு, 5 சட்டமன்ற உறுப்பினர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு, 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு, ஆக மொத்தம் 71 சட்டமன்ற உறுப்பினர்கள் வருவார்கள். ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாநிலங்களவை எம்பி சீட் தராததால் அவர்கள் ஆதரவு அளிக்க மறுத்துவிட்டால் அப்பொழுது OPS இடம்தான் எடப்பாடி பழனிச்சாமி கெஞ்ச வேண்டிய நிலை ஏற்படும். OPS மனது வைத்தால் மட்டுமே அதிமுக சார்பில் எடப்பாடி பழனிசாமியால் நிறுத்தப்படக்கூடிய 2 மாநிலங்களவை எம்பிக்கள் தேர்வு செய்வதற்கான பெரும் வாய்ப்பு உள்ளது. இல்லையேல் அந்த வாய்ப்பு குறைந்துவிடும். மேலும் திமுக 5வது வேட்பாளரை போட்டிக்கு களம் இறக்கினால் அதிமுகவிற்கு அதுவும் மிகப்பெரிய இடைஞ்சலை ஏற்படுத்தும். ஏனெனில் திமுகவிற்கு 134 சட்டமன்ற உறுப்பினர்களும் கூட்டணி கட்சிகளுக்கு என மொத்தமாக சேர்க்கும் பொழுது திமுகவிற்கு 159 சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவு உள்ளது. அவர்களுக்கு 4 எம்பிக்களை தேர்ந்தெடுப்பதற்கு போக மீதம் 24 சட்டமன்ற உறுப்பினர்களின் வாக்குகள் உபரியாக உள்ளது. அதை வைத்து 5வது வேட்பாளரை நிறுத்தினால் OPS அணி மாற்றி வாக்களித்து விட்டால் எடப்பாடி பழனிசாமியின் நிலை அதோகதிதான். எனவே சுமூகமாக தேர்தலை நடத்த வேண்டும் என்றால் OPS அவர்களின் ஆதரவு தேவை அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியின் ஆதரவு தேவை. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாநிலங்களவை எம்பி சீட்டை வழங்காததால் பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரவு அளிக்காது என்று கூறப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உள்ள 4 சட்டமன்ற உறுப்பினர்களில் 2 பேர் அன்புமணியின் பக்கம் இருப்பதாகவும், சேலம் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அருள் மற்றும் பெண்ணாகரம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கோகா மணி என்ற 2 பேரும் ராமதாஸ் பக்கம் இருப்பதாக கூறப்படுகிறது. அதிலும் சிக்கல் இருப்பதனால் OPSஐ தான் எடப்பாடி பழனிச்சாமி நாட வேண்டி வரும் என்று கூறப்படுகிறது. நன்றி.